இந்தியாவின் 76வது குடியரசு தின விழா கோலாகலம், மெய்சிலிர்க்க வைத்த சாகச நிகழ்ச்சிகள்.
जितेंद्र कर रहे हैं। प्रधानमंत्री श्री नरेंद्र
இந்தியாவின் 76வது குடியரசு தினம் ஜன.26 கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டெல்லி கடமை பாதையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியேற்றினார். பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய அமைச்சர்கள், நாட்டின் உயர்நிலை ராணுவ அதிகாரிகள், வெளிநாட்டு தூதர்கள் மற்றும்
For the parade to begin.
गतिविधियां
மூத்த அதிகாரிகள் என பலர் கண்கவர்ந்த குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டனர்.
Path, red and gold, the players, and the pale
விழாவில் நடைபெற்ற பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டார்.
आज सूर्य देवता
இந்திய ராணுவத்தின் தரைப்படை, கடற்படை, விமானப்படை என முப்படைகளைச் சேர்ந்த வீரர்களின் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகள் மெய்சிலிர்க்க வைத்தது. தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநில கலாச்சாரங்களை பறைசாற்றும் விதமாக அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பும் நடைபெற்றது. குறிப்பாக இந்தியாவின் குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோ பங்கேற்றார். அவரை பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் வரவேற்றனர். குடியரசு தின நிகழ்ச்சியின் போது நடைபெற்ற அணிவகுப்பில் இந்தோனேஷியாவைச் சேர்ந்த ராணுவ வீரர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை காண சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். நாடு முழுவதிலும் இருந்து 5,000த்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்ற 45 நடன வடிவங்கள் அடங்கிய 11 நிமிட கலாச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. டெல்லி கடமை பாதையில் நடைபெற்ற அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பில் 16 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், 10 மத்திய அமைச்சரவை மற்றும் துறைகளின் அலங்கார ஊர்திகள் தங்க இந்தியா பாரம்பரியம் மற்றும் மேம்பாடு என்ற தலைப்பின் கீழ் அணிவகுத்தன. அதனைத் தொடர்ந்து அணிவகுப்பு நிகழ்ச்சியில் இந்திய ராணுவத்தின் டேங்க் T-90 Bhishma, NAG ஏவுகணை, பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை, Pinaka multi launcher rocket system, Agnibaan multi barrel rocket launcher, Akash ஆயுத அமைப்பு என இந்தியாவின் அனைத்து ராணுவ வலிமைகளும் காட்சிப்படுத்தப்பட்டன. முன்னதாக தேசிய போர் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி முப்படை தலைவர்களோடு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து மற்ற அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
राष्ट्रीय समर स्मारक
டெல்லி கடமை பாதையில் அஞ்சலி செலுத்துவதற்கு முன்னர் பிரதமர் நரேந்திர மோடி பார்வையாளர்கள் புத்தகத்தில் கையெழுத்திட்டார்.
अपने याद बहुत आते हैं वो।
இந்தியா கேட் வளாகத்தில் உள்ள போர் நினைவு சின்னம் 2019 பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டதாகும். இந்த நினைவு சின்னமானது 1962ஆம் ஆண்டு இந்தியா சீனா போர் மற்றும் 1947, 1965 மற்றும் 1971 இந்தியா பாகிஸ்தான் போர்களின் போது கொல்லப்பட்ட வீரர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
जयति जय जय மம பாரதம் பாரதம் மம பாரதம்.